ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, உபாசனை தேவதைகளுடைய கட்டை உடைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சல்லிய பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பிரயோகம் வந்து என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் போ நீங்கள் வந்து பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு சில தேவதைகள் வந்து ஒரு சிலர் விரதம் இருந்து உபாசனை எடுத்து வச்சுருப்பாங்க. அதை வந்து ஏதாவது இந்த தேவையில்லாத நபர்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, கட்டி அதை வந்து கட்டிடுறாங்க. அப்போ அது வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, கட்டுண்டு அதனுடைய செயல்கள் எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலைக்கு ஆயிடுது. அப்போ நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த இந்த பிரயோகத்தை போட்டீங்க அப்படின்னு சொன்னால், இது எப்பேற்பட்ட கட்டாக இருந்தாலும் சரி மிக விரைவில் உடஞ்சிரும். சரிங்களா? அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த முறை இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு எட்டு நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி தான் இது நீங்கள் வந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு சுத்தமான தேங்காய் ஒன்று எடுத்துக்கணும். தேங்காய் ஒன்று எடுத்து அதில் இருக்கக்கூடிய அந்த நார்கள் எல்லாத்தையும் பூராத்தையும் நல்லா உரிச்சிட்டு, அதில் நல்லா மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, மஞ்சளையுமே அது கூட பன்னீர், பச்சை கற்பூரம் இது எல்லாத்தையும் நல்லா வந்து ஒன்றா கலக்கி நீங்கள் என்ன பண்ணு கேட்டிங்கன்னா நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி பண்ணிடணும். பேஸ்ட் மாதிரி செய்து அந்த தேங்காய்க்கு மேலே நல்லா தடவி விட்டுறீங்க. தடவி விட்டுட்டு அதில் வந்து மூன்று கண்கள் மாதிரி இருக்கும் இல்லைங்களா தேங்காயில், அதில் வந்துட்டு அந்த மேலே இருக்க கண்ணக்கூடிய மேலே இருக்கக்கூடிய அந்த கண்ணை மட்டும் நீங்கள் வந்து சின்னதாக துளை மாதிரி இட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த தேங்காய் தண்ணி எல்லாத்தையும் வெளியே எடுத்துட்டு அதற்குள்ளே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கழுதையினுடைய பால். அதை வந்து சாதாரணமாக வந்து ஒரு சில இடங்கள்ல விற்பாங்க, காசு கொடுத்து வாங்கிக்கலாம். சரிங்களா? கழுதையினுடைய பால், அதுக்கப்புறம் துருசு இருக்கு இல்லைங்களா, துருசை வந்து நல்லா இடித்து பொடி மாதிரி பண்ணி அதை அதற்குள்ளே போட்டுறணும். அது கூடயே வந்து நீங்கள் வந்து படிகாரம் இருக்கு இல்லைங்களா, படிகாரத்தையும் நல்லா இடித்து அதற்குள்ளே போட்டுறணும். அதுக்குள்ளே போட்டுட்டு என்ன பண்ண கேட்டிங்கன்னா, இது கூடயே வந்து அதுக்கப்புறம் சூடன் சூடனையும் நல்லா இடித்து பொடி மாதிரி செய்து அதையும் உள்ளுக்குள்ளே போட்டணும். அதுக்கப்புறம் கல் உப்பு இதையும் வந்து உள்ளுக்குள்ளே போட்டுட்டு இது கூடயே வந்து சிறிதளவு வந்து அழிஞ்சு விதை தைலம். சரிங்களா? அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் நான் கொடுத்துருக்கிறேன், தைலம் எப்படி இறக்கணுங்கிறத அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அந்த தைலம் சிறிதளவு சேர்த்துட்டு அதற்கு மேலே வந்து எதனாவது இந்த அரக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த பேஸ்ட் மாதிரி இருக்கும், அதை வச்சு நல்லா மூடிடலாம். சரிங்களா? ஆப்பு மாதிரி வந்து சின்னதாக ஒரு குச்சி மாதிரி இருக்கும், அந்த குச்சி வச்சு நல்லா அடித்து நீங்கள் வந்து அந்த ஆப்பு மாதிரி வச்சும் கூட நீங்கள் மூடலாம். சரிங்களா? அந்த மாதிரி நல்லா மூடிட்டு என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னா, ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கிறீங்க. அந்த இடத்துல நல்லா வாசனை திரவியங்களாக தெளித்து விட்டுட்டு தளவாழ இலை வச்சு பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை முறையாக வரைஞ்சிட்டு அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இந்த தேங்காயை வச்சிடணும். தேங்காயை வச்சுட்டு இந்த இந்த தேங்காய்க்கு பக்கத்தில் இழுப்பெண்ணெய் தீபம் ஒன்று ஏற்றிக்கிறீங்க. இழுப்பெண்ணெய் தீபம் ஒன்று ஏற்றிக்கிட்டு முறையாக வந்து இதற்குண்டான இதற்குண்டான படையலெல்லாம் போட்டுட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் கொடுத்துருக்கிறேன். சரிங்களா? இந்த மந்திரத்தை ஒரு ஆயிரத்தெட்டு ஊருக்கு உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த பூஜை வந்து முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி எப்போ வரைக்கும் கேட்டிங்கன்னா, பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பௌர்ணமி அன்றைக்கி இந்த தேங்காயை எடுத்து நீங்கள் இப்போ அந்த தேவதை வந்து எதனாவது வந்து பாவையிலையோ அப்படின்னா குடுவையிலையோ இல்லை எதனாவது சிலை எந்திரம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு இதில் வந்து பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து இருபத்தோரு தடவை சுற்றணும். இடமிருந்து வலமாக வந்து இருபத்தோரு சுற்று சுற்றி அதை அப்படியே எடுத்துகிட்டு போயிடணும். சரிங்களா? திரும்பி பார்க்காம அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வந்து சுடலை மேடையில் வந்து இதை வந்து ஒரே அடியில் உடச்சிட்டு திரும்பி பார்க்காம வந்துடணும். சரிங்களா? திரும்பி பார்க்காம வந்துட்டு நேராக அப்படியே வீட்டுக்குள்ளே வந்துடக்கூடாது. குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு தேங்காய் எண்ணெய் தீபம், சரிங்களா, தேங்காய் எண்ணெய் தீபம் ஒன்று ஏற்றிக்கிட்டு முறையாக அந்த தேவதை உபாசனை எடுக்கிறதுக்கு என்ன மந்திர உச்சாரணம் கொடுத்தீங்களோ அந்த மந்திரத்தை ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாரணம் கொடுக்குறப்ப அந்த தேவதையினுடைய ஆற்றல் வந்து அந்த இடத்துல நிற்கிறத நீங்கள் கண்கூடாவே உணர முடியும். சரி நண்பர்களே, இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.